கிரீம் பார்க்குறேன்.
என்ன செய்யணும்டா, நீங்கள் இஞ்சி இருக்குல்லோ, இஞ்சி பேஸ்ட்டு போடணும். ஒரு 3 ஸ்பூன் போடுங்க.
என்ன வேணும்?
இரு, நான் தேடுற கிரீம் காணோம்.
உடைக்கிறது எப்படி என்று பழகணுமெண்டா கலிஸ்டர்ட்ட வந்து பழகுங்க. இங்கே முட்டை உடைக்கிறது இப்படி இப்படி தான் உடைக்கணும். இங்கே பாருங்கோ, இந்த வாகனம் தான் ஹைவேல இருக்கிற சினோ வலிக்குது. ஒரு 3 வாகனம்.
எப்பவுமே விடுவோம் மாட்டோம்.
இப்போ என்ன பிரச்சனைண்டா, இவருக்கும் இவாக்கும் சண்டை. என்ன பிரச்சனைண்டா, பிரியாணி சண்டை. அவதான் கண்ணாட என்ன வாய்க்க
ம்.
இவா நீங்க சாப்பிடவே இல்லை ஒரு நாள் பிரியாணி.
போதலும்
முதலாவது பிரியாணி என்ன அப்போ அப்படி என்ன பெரிய
இல்ல இல்ல, பொய் சொல்லக்கூடாது.
போய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும்.
நீங்க நீங்க வந்து
இந்த சினோக்குள்ள இப்படி சினோக்குள்ள ஸ்காபரோ சென்டர்ல இரவில பச்சை கலர் கொடியோட ஒரு அந்த பேய் இப்ப விடிய வரல.
மத்த ஜாக்கெட்டை போட்டுட்டு
இந்த அந்த திருப்பி பாருங்க.
களி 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 களி.
தூக்கு புளிரா.
இந்த முறை குளிரோட ஆளுத்த கதை முடிஞ்சு சண்டைக்கு போறா. உண்மையாவே சரியான குளிருங்க. இது என்ன பார்த்தா தெரியும், முகம் எல்லாம் சிவந்து போச்சு.
போய் போயிடலாம்.
2 நாளே காய்ச்சல நிக்க போறேன். இப்போ போய் இதுக்கான சாமான்களை வாங்குவோம். என்ன குளிரப்பா இது! இது முதல் சின்னம் இல்லை, இது 3 மாத சின்னம். இதுக்குள்ளால போயிடலாம்,
இன்னும் செய்யும்.
இதால போயிடலாம், அங்க போகணும்.
அதால போகணும்.
உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள், எப்படி இருக்குது? அப்ப எப்படி இருக்கு சினோ?
சின்னவன் இந்த சவுதியில முழு பேரும் வேலை போவான். நான் மட்டும்தான் எனக்கு வேலை போனான். கையோட்டி பார்த்து விட்டு லீவெடுக்கா 5 எதுக்க போனான்னா நான் தான்
5 வரையும் நின்றுங்களா சவுதியில்?
5 5:30 என்ன முழு பெரும்பள்ளியில கையை வந்து ஓட்டி பார்த்து விட்டு வீட்டுக்கு படுப்பாங்க.
அவட கடவுளை, அப்ப பெரிய
ரூமுக்கு படுத்து
அதுதான் நீங்க இந்த வெளிநாடே வேண்டாம்னு சொன்னது காரணம் அதுதானே என்ன?
2 நாள் சம்பளம் பட்டுவாங்க. ஒரு நாள் கோயிலேன் வேலையில காசு அப்படி வேலை போனால் நான்
அப்ப அதுதான் நீங்க, அப்ப அதுதான் வெளிநாடே வேண்டாம் நீங்க. அபி அப்ப சவுதியில 5 வரையும் பேரு தவிர அதுதான் அவர் வெளிநாடு. ஆ
அந்த மந்தி சாப்பிடுவேன் பெரிய ஒட்டகம் எல்லாம் வச்சு அப்படி எல்லாம் சாப்பிட்டேன்.
ஆ ஆ
இருந்து பெரிய இதுல பெரிய சட்டில வச்சு கோழியெல்லாம் முழுசா கிடக்கும்,
உண்மையாவோ?
ஐயோ அங்கே விட்டுட்டு போங்க.
எனக்கு தெரியும்,
ஆடு எல்லாம் முழுசா கிடக்குமா.
என்ன தெரியும் உண்மையா?
இடம் இவர் வந்து சங்கத்தாலாளி போனோம் விசா எடுத்து. அப்ப அது வந்து வெறும் ஃப்ரீ.
உள்ள வேற எப்படி கிடாக்கு என்ன? உள்ள வேற எப்படி கிடாக்கு என்ன?
இது வழி என்ன இது?
நீங்க தான் செலக்ட் பண்ணணும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு நீங்க தான் செலக்ட் பண்ணணும்.
இது மொத்தமா கிடக்கு.
மொத்தமா இருக்கா?
பெண்களை
ஒட்டு விட்டு போடுக்கிறதுக்கு 150 மணத்தியாலம். இது
திரும்பி பார்க்கறான். எனக்கு
வடவரண்டு எடுத்து போட்டோம்.
ஆ
ஒரு உடுப்பு வேண்டேன்னு வந்து இங்க பாருங்க, இவ்வளவு உடுப்பு வண்டி கொண்டு போறான்ட்டு ஒரு ரூபாய்க்கு ஃபுல்லா வண்டி கொண்டு போறான். சொல்ல சொல்ல போன்றான், சொல்ல சொல்ல தனக்கு உடுப்பு வேண்டான், தனக்கு தான் உடுப்பு வேண்டான்.
என்ன கொண்டு போடு. ஊதியம் சும்மா வேண்டி.
கிறிஸ்மஸ் வந்தால் இப்படி ஒரு விஷயம் மட்டும் செய்யணும். இந்த ஆமாம், அங்கே பார்க்கல.
அங்க பாருங்க
உங்களுக்கு போடலாம்.
ஓ
கோயிலா
பூட்டிட்டான். ஓஃப். நாங்கள் ஒரு சின்ன ஹெட்ஃபோன் ஒன்று வாங்கினாங்க. என்னத்துக்குன்னா இந்த ஹெட்ஃபோன் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் வெளியில் சவுண்டை போட்டு எடிட் பண்ணால் எல்லாரும் மட்டும் கத்தி கொண்டு இருக்கோம். அதால் நாங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்கோம். சோனிட்ட போய் மலிவு தான்.
என்ன கேட்போம்னா நானாலும் பரவாயில்ல.
இப்பயே நல்லா இருக்குங்களா சவுண்டு போட்டு பாரு.
கேட்கல ஒன்றும் கேட்கல.
இல்லை, இந்த நீட்டான ஃபீல் ஒன்று வருது. ஹெட்ஃபோன் போட்டு கொண்டு ஒரு ஆள் இதுக்குள்ள ஸ்காப்ரோ சென்டரில் ஓடி தெரியுது. இந்த என்ன ரவுண்ட் அடிக்கிறோம் திருவிழா தேரோ. ஹலோ
அவ கேட்க
சரி
என்னது
ஒன்று
இப்ப
என்னது இதற்கு போட்டுட்டு கதை, இதற்கு போட்டு கதை
நீங்க அதை சொல்லுங்கள்.
ஒரு வாரம் கதை
அம்மாய் அந்த டைனோல் மட்டும் டைனோல் டைனோல்
கத்துற கத்துறடா நீ கத்துற. இப்ப வெள்ளமா கதைக்கிற நீங்க. கதைங்க கதைங்க
வேணுமெண்டே சில்லுவா கதைக்கிறா தெரியுமா?
கதைங்க.
என்னடா உண்மையா இருக்கு கதைக்கிறேன். சரி உண்மையா
இங்கே இங்கே
கழுவி விட்டுறான்.
டைனோல் என்னத்துக்கு கோ
வெளியிலே
என்ன பண்ண என்னதுக்கு டை
கிரீம் பாக்குறேன்.
ஏன்னா அப்படி?
பாட்டு ஆஃப் பண்ணி வச்சிருந்தா வெளில கதைங்க.
என்ன பார்க்குறீங்க?
கதைங்க.
என்ன பார்க்குறேன்?
என்ன வேணும்?
இரு, நான் தேடுற கிரீம் காணோம்.
என்ன கிரீம் பேர் என்ன?
என்ன கிரீம்? என்ன கிரீம்?
ஹலோ.
பேர் என்னது?
அவரு
காது கேட்காது, முன்னுக்கு போய்.
நேம் என்ன?
என்ன நேம்? என்ன நேம்? என்னது நேம்? என்ன நேம்?
நேம் என்ன?
நேம்
நேம் தெரியல, வெயிட் பண்ணு. போன்ல தான் இருக்கு.
ஐயோ ஐயோ.
சிரிச்சு எனக்கு.
அடைக்குது இப்படி.
நோ நோ No no. இங்க பாருங்கோ, இந்த வாகனம் தான் ஹைவேல இருக்கிற சினோ வலிக்குது. ஒரு 3 வாகனம் தொடர்ந்து ஓடுது, அப்படியே வலிச்சு வலிச்சோண்டு போகுது.
மூக்கில் அதான்
அட எக்கச்சக்கம் போகுது. என்ன
ரெண்டு முடிக்கணும். எட்டு லைன்
அவளம் பழிக்கணும் என்ன? அப்படியே நேரம் எங்க மட்டும் போகும். இந்த கிளைமேட்டுக்கான ஒரு இஞ்சி டீ குடிச்சா தானே நல்ல டேஸ்டா இருக்கு.
ஆ ஆ ஆ
அதோடு தான் நீ வச்சு தேயிலையும் போட்டு இஞ்சி என்ன செய்யணும்னா இல்லை அட்டாச்சு புழிஞ்சு தண்ணி எடுக்கணும். இஞ்சிட்ட சாறு எடுத்து அதை புழிஞ்சு ஊற்றணும்.
ஆ ஆ
அதை தண்ணி
ஆனா அங்கட விட்ட கிடக்குற தேயிலை பிரச்சனை.
அதான் தேயிலை அப்படிலாம் ஊத்திட்டு சரியா சாத்தா ஊத்திட்டு தேத்தண்ணி புட்டி அப்படியே ஒரு கப்பு விட்டுட்டு 1 மீட்டர் உயர போகணும்.
எறிய வேணும்.
1 மீட்டர் உயர்ந்து தண்ணி ஊற்றணும் வேணும். அப்படி ஒரு 10 தடவை மேல எங்களையும் போய் வந்து ஆத்தி குடிக்கணும்.
ஆ
சும்மா இல்ல நோயும் போகும். எப்பவுமே விடுவோம் மாட்டோம்.
இப்ப என்ன பிரச்சனைண்டா, இவருக்கும் இவாக்கும் சண்டை. என்ன பிரச்சனைண்டா, பிரியாணி சண்டை. இது என்ன? இது இது உண்மையா? உண்மையா? இது உண்மையா?
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் செக் பண்ணுவோம்.
அது நீங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க. நடத்து
அது ஒரு மாதிரி இருக்கு, வேணாம்.
அது ஐஸ்கிரீமே இல்லை, நீங்க ஐஸ்கிரீம் வேண்ட விட இல்லை.
இது குல்ஃபி டைப், ஆனா இது ஒரு மாதிரி குல்ஃபி.
இது அது ஐஸ்கிரீம், இது குல்ஃபி.
என்ன சண்டைன்னு கலிஸ்டனுக்கு விளக்குங்க. பிரியாத ஆணியில் பிரியாணி சண்டை எப்படி தெரியுங்க?
ரெண்டு தெரியாது.
ஐயா,
இது நெய்யன்ற நான் நெய் இல்லைன்னு சொன்னேன்.
ஏன் பிரியாணி என்று பேர்
அதான் சண்டை.
அதை சொல்லுங்க முதல் கதை.
அப்ப நீங்க இது பிரியாணி நெய்யா நெய் இல்லையா
பிரியாணி சமைக்க
எது?
இது?
அது வந்து வெஜிடபிள் ஆயில்ல எடுத்த நெய்.
ஆனா அது அந்த பால்ல இருந்து வாரத எம்பள கலரி கூட வேற இருக்கு. அதை நினைச்சு நீங்க என்ன திங்க் பண்றீங்க?
ஒன்றரை பணி எப்படி காணும்? கறி கறி
நீங்க கொட்டுற இல்லை.
இது எவ்வளோ விலை? இது $5.
இது நான் $3 கொடுத்தேன்.
இது $16.
முதல் $3 கொடுத்தேன்.
இப்போ $16.
அது யாரால
நோ, ஏன் அவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும்? அதுக்கு இதுவே இருந்துட்டு போகுது,
$3 பண்ணினேன்.
மே கை கவனமா
இதுவே இருந்துட்டு போகுது.
$3 பண்ணினேன். நீ தள்ளுங்க, நாங்கள் இதை பறக்க பறக்கு.
அல்லவா?
ஆனால் சிக்கன்
பிரியாணி மாஸ்டர் பிரியாணி இன்றைக்கு பிழைச்சிச்சேன்டா, புல் பிரச்சனையா போயிருமே.
ம்.
கன சிக்கன் வந்து விட்டது. இந்த என்னென்னா சிக்கன் சரியான இல்லை, சிக்கன் கொஞ்சம் பிரச்சனையான சிக்கன் தான்.
இப்போ ஒவ்வொரு ரீசனாக தேடுறான். சிக்கனில் ஏதாவது இருக்குமோ, அந்த சிக்கன் பிரச்சனை முதல்ல ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் அப்படின்னா இதுக்கு பிறகு நோ, இந்த நெய் யூஸ் பண்ணக்கூடாது.
என்ன நெய்?
இது
ஏ
இது நெய் இல்ல,
நெய் தான்.
இது ஃபேட் குறைஞ்சது, சும்மா ஆக்கள் கதை விட்டு கொண்டு நிற்கிறோம். 90 கலோரி கிடக்குது per ஸ்பூன்.
அதுதான் மஞ்சள் கலர்.
ஓயில் அதை விட கூட ஆக்கள் வந்து லைக் ஒரு மைண்ட் செட்டுக்காக கொண்டு வந்துட்டாங்க, சரியில்லைன்ட்டு.
மாமா
அவர் இப்ப பேஸ்மெண்ட் போக்கிங் டைம்.
அவர் மனுஷன்.
நீங்க என்ன இருங்க அம்மா?
அந்த ஆள் கரைச்சலை விட்டு ஓடிவிட்டு.
ஐயோ ஐயோ.
இந்த நாளும் பிரியாணி செய்தவன் இப்படி ஒரு 5-6 தடவை செய்திருப்பான்.
அது இன்றைக்கு அம்மாவுக்கு பெர்ஃபெக்டா செய்யணும்.
ஆனா ஒரு நாளும் நான் சாப்பிட்டதில்லை.
ம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்றைக்கு என்னடா கிச்சனில் வந்து நிற்கிறோம்னா, உங்களுக்கு தெரியும், கிச்சனில் வந்துட்டாலே ஏதோ ஒன்று செய்ய போகிறோம்ண்டு. என்ன செய்ய போகிறோம்டா, அன்றைக்கு நான் ஒன்றும் சமைச்சு தரலைன்னு சொல்லி ஒரு ஆள் இங்கால கம்ப்ளைண்ட், டிவியில் படம் பார்க்க போகிறான். நான் என்னன்னா பிரியாணி, எந்த பிரியாணி எல்லாரும் சாப்பிட்டவ. அபி சாப்பிட்ட நீ இல்லை? எப்படி இருந்தது?
நல்லா கிடந்தது.
நல்லா இருந்தது. அப்பாவுக்கும் நல்லா இருந்தது, அம்மாவும் சாப்பிடல. ஸோ இன்றைக்கு தான் அம்மாவுக்கும் அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குது இந்த பிரியாணி சாப்பிட்றது.
ம்.
அதுக்கு இந்த பிரியாணி நல்லா இருக்கும்.
உங்கோ முருகாவோ? ஸோ முதலாவதாக நீங்கள் என்ன செய்யணும்னா, பிரியாணி செய்கிறேன்டா சரியான பொறுமை முக்கியம் பிகிலு. ஸோ பொறுமையாக இருக்கணும். அதை விட எல்லாரையும் கிச்சன்லேருந்து கலைச்சி விடணும். முதல் அம்மா அந்த பக்கம் கலைச்சி விட்டு கிடக்கு, அப்பாவை கீழே கலைச்சி விட்டு கிடக்கு, இங்கே படம் போட விட்டு கிடக்கு. ஏ புருஷன் குழந்தை மாதிரியா படம், ஏன் புருஷன் குழந்தை மாதிரியா படத்தை பார்த்தியோ?
ஆனா கலைச்சதை எப்ப அபி
குழந்தை இல்லை.
அபி கலைச்சது எப்ப தெரியுமோ?
சேர்ந்துஞ்சால ஓ
கலி தனக்கு வேண்டிய வேலை செய்த
ஓ
ஏன்னா வேலைக்கு வச்சுட்டு
அப்புறம் கலைச்சு விட்டவன்.
ஓ இப்போ என்னன்னா முக்கியமாக நல்ல ஒரு சட்டி ஒன்று நீங்கள் எடுக்கணும்.
கலைச்சு விடுறது.
எப்பயும் சட்டி எப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மூடி இல்லையா,
என்ன சட்டி?
இது ஒரு பிரியாணிக்கு ஒரு நல்ல பொட் சட்டின்னு நல்லா பதமாக கிடக்கும். நீங்கள் அந்த கறியை கிரியல் போட்டு தம் பிரியாணி மாதிரி தான் வரும், ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ முக்கியம் கணக்க சாமான் தேவையில்லை. தக்காளி பழம், மிளகா, வெங்காயம் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அப்படி செய்கிறேன். வெங்காயம், கொரியாண்டர், புதினா, கீ வேணும். இது வேண்டிப்படாதுங்க. இதுக்கு தான் நாங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி பண்ணதுக்கு சண்டை பிடிச்சாங்க. இது இல்லை.
பெருஞ்சண்டை ஒன்று நடந்தது.
ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் நீங்கள் வீட்டை அரைச்சி பாவிக்கலாம், வேண்ட தேவையில்லை. அது அவ்வளோதான். ரெண்டு ஒரு மசாலா இது போடாமல் நீங்கள் சமைக்கலாம். இது போட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரியாணியோட டேஸ்ட் கொண்டு வரும், நல்ல டேஸ்ட் கொண்டு வரும். ஸோ இவ்வளோ தான் சாமான். பெஸ்ட்டாக நான் என்ன பண்ண போகிறேன்டா, சட்டியை சூடாக்கி போட்டால் என்ன செய்யணும்னு யோசிக்க போகிறேன். அது வரைக்கும் நீங்கள் மற்றவரோட வச்சுட்டு வாங்க. இந்த பிரியாணி டேஸ்ட்டாக வர முடியல கீழே ஆகிட்டு அதில் கொழுச்சி கொழுவுறாங்க. காய்ச்சல்
அம்மா, என்ன மாதிரி உங்களுக்கு பிரியாணி நல்ல வடிவா வரும்னு நம்பிக்கை இருக்கும்?
எனக்கு தெரியும், நான் நின்றை கண்டாலும் சாப்பிடுவோம் இருக்கிறேன். என்ன மாதிரி வருதுன்னு தெரியல.
அப்ப கடவுள் நீங்க சாப்பிடணும்ன்றதுக்காண்டி நல்லா செய்வாரோ, இல்லாட்டி உப்பு கொஞ்சம் கூடுமா?
அதுக்காக வேண்டி நீ கடவுளை சாட்ட வேண்டாம். கடவுள் சாப்பிட நல்லா செய்வான் அவன்.
இல்ல, நீங்க கனடா வரணும்னு கடவுள் அடிக்கடி கேட்டுதான் கனடா வந்தேன்னு கேள்விப்பட்டேன்.
ஏ அது நீ வந்து சேர்ந்துட்டாதானே,
நீங்க என்ன சாட்டி கொண்டு நிக்காங்க? நீங்க வரணும் வரணும் வரணும்னு வந்த நீங்க.
நீ வந்துட்டாதானே. நீ வந்தது அவன் முதல், இப்ப இல்ல முதல், இப்ப கல்யாணம் செய்யும் முதல் தனியத்தானே.
ம்
அப்ப நீ வந்து அவனுக்கு உதவியா இருக்கிற இவ்வளவு ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு ஆறுதல் தெரியும்.
ம் என்ன ஆறுதல்?
எனக்கும் வந்து அவன் தனியே இல்லை, நீ ஆறுதல். இப்ப
நீங்க நல்லா மழுப்பாம எங்கோ இப்ப பிரியாணி சாப்பிட்டா அப்படி இருக்குமான்னு நான் நினைக்கிறீங்க.
அது சமைச்சு சாப்பிட்டு தந்த அப்புறம் எல்லாம் இப்படி இருக்குமென்று தெரியும்.
வாழ்க்கையில முதல் முதலா இப்ப ஒரிஜினல் பிரியாணி சாப்பிட போறீங்க என்ன?
சமைச்ச பிரியாணி எனக்கு பிரியாணி பெருசா பிடிக்கும், ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்.
இவ இந்தியால வந்து ஒரே ஒரு பிரியாணி சாப்பிடுவா, SS Hyderabad. ஆனா என்ன பிடிக்கலன்னு விட்டா.
எனக்கு அந்த கறிக்க போட்டு அவிக்கிறதால பெருசா பிடிக்காது. ஆனால் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்.
அப்ப அப்ப கரிப்புக்கோ பிடிக்காது, கரிப்புக்கோ பிடிக்காது.
ஃப்ரைட் ரைஸ் உள்ள சாதம் சூப்பராக பிடிக்கும். வணக்கம்.
வணக்கம்மா. ம், இந்தாங்க ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீமை விட்டுட்டு வணக்கம் சொல்லுங்க.
ம்,
இவன் என்ன சொன்னவா இந்த நேரம்
ஆனா ஐஸ்கிரீம் குடிக்க மாட்டான்ல சொல்லுவான்.
அவர் தான் இதுக்குள்ள போட்டு
இன்னொன்னு அப்போ டேஸ்ட் பாக்குறோம். நீங்க கொட்டி இருக்கணும் கொண்டு
அப்படியே நட்டுகள் போட்டு குடிக்கிறான் நல்லா இருக்கடா.
நட்ஸுக்கான அவன் கொண்டு கொட்டினவன்.
ஆ
அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க பிரியாணியை பத்தி?
தெரியல, எப்படி வருமான்னு தெரியாது.
அப்ப முதல் சாப்பிட்டு இருக்கிறீங்களோ,
ஆ,
எப்படி இருந்தது? அப்ப இன்னைக்கு நல்லா வந்தா நீங்க என்ன செய்வீங்க? என்ன சபதம் பெற்றிருக்கிறீங்க நல்லா வராதண்டு, வந்தா என்ன செய்வீங்க?
முதல்ல வரட்டும் வரட்டும்.
இங்க இதென்ன பெதிட்டு கட்டி இருக்குங்க.
அவன் பூல்ல இருக்கிறது.
முதலாவது வெங்காயம். ஸோ வெங்காயத்தை முதல் கன்ஃபார்ம் போடணும். இந்த முறை வித்தியாசமாக செய்ய போகிறேன். ஏன்னாடா என்ன வெங்காயத்தை போட முதல்,
வெங்காயத்தை போட முடிஞ்சா
அதை விட மிளகாயை கொஞ்சம் அப்போ வரப்போ சண்டே உண்டு, இதுக்கு ஒருத்தரும் பெறக்கூடாது. ஸோ மிளகாய், ஸோ வெங்காயமும் மிளகாயும் வெங்காயம் மிளகாயம் போட்டுட்டு நீங்கள் இந்த கராம்பு அதுகள் என்னென்னா கொஞ்சம் இப்போ போடுறேன். ஏன் சொல்லுங்க அப்போ எண்ணெய் கொஞ்சம் கூடி விட்டுது, எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் சூடாயிட்டுது.
ஏன் போடுறீங்க? அதை சமாளிக்கிறதுக்கு இப்படி போடுறது.
ஸோ அப்போ என்ன செய்யணும்னா இவ்வளோ தானே பிரியாணி, இவ்வளோ தான்.
ஆஹா,
இதை போட்டுட்டு இந்த இப்படி வதக்கணும், இப்படி வதக்கணும். இந்த எண்ணெயை கொஞ்சமாக தெத்தி விடணும்.
நீண்டே பிரியாணி சாப்பிடுது, இனிமேல் பிரியாணி கேள்
நான் ஏன் கேட்கிறேன்? நான் சூப்பு வைப்போமான்னு கேட்டேன்.
பார்க்கத்தானே போறேன்.
அபி போல் அபி
என்ன செய்யணும்டா, நீங்கள் இஞ்சி இருக்குல்லோ, இஞ்சி பேஸ்ட்டு போடணும். ஒரு 3 ஸ்பூன் போடுங்க. நான் நம்மள எனக்கு கணக்கு தெரிய வேண்டால 1 2. ஓகே. இஞ்சியும் இது என்ன இது இஞ்சியும் ஜிஞ்சரும் கார்லிக் பேஸ்ட் எண்ணெய் விட்டு அரைக்கிறது. என்னென்னா என்ன நடந்தேன்னு இடையில காட்டுறது மறந்து போனேன் உங்களுக்கு. இப்போ என்ன நடந்தேன்னா, வெங்காயம் எல்லாம் வதக்கினா பிறகு தக்காளி பழம் நல்லா வதங்கினா பிறகு என்ன செய்தனான்டா, தயிரும் பிரியாணி மசாலா நான் வேண்டிட்டு வந்து நான். ஸோ இந்த பிரியாணி மசாலாவும் போட்டுறாங்க. ஸோ இந்த பிரியாணி மசாலாவும் போட்டு கொஞ்சம் தயிர் கணக்க போடணும். தயிரும் போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்க என்ன பதத்தில் வருதுண்டா, இதை அவிய விடணும். இப்போ இந்த இதுன்னா ரைஸை நல்லா கழுவி போட்டு சுடு தண்ணியில் நீங்கள் வேணும்னா அவிக்கலாம், சட்டியில் போட்டு. இல்லைன்னா இப்படி வச்சும் விடலாம். இப்போ ரைஸ் எப்படி இருக்கணும்டா, ஒரு கொஞ்சம் அவிஞ்ச தன்மை வேற வேணும்.
அவியிற தன்மை இருக்கும்.
ஓ இப்போ நான் ஃபுல்லாக டம் பண்ண போகிறதால டம் பண்ண போகிறேன் ஃபுல்லாக தம் பிரியாணிக்கு மாதிரி அந்த தம் பிரியாணி செட்டப்பில் செய்ய போகிறதால கொஞ்சம் இப்படி நல்லா சுடு தண்ணியில் அவிச்சு விட்டாலே ஓகே.
தம் மட்டும் எனக்கு குப்பை கோல புரியும்.
இப்போ மேலே தான் பஜ்ஜி நீங்கள் சூடு காட்டினா தான் உண்மையிலே நல்லா. ஆனால் இப்போ எங்களோட சுச்சுவேஷனுக்கு சுடு தண்ணி வைக்கலாம் என்ன?
சுடுதண்ணியாக்கலாம்.
ஆ போட்டுக்கிறேன்.
வேட்டை காடு இது மாதிரி வேட்டை பிரியாணி. என்னோட சில்லி தூள் இல்லை, எங்களோட யாழ்ப்பாண தூள்லாம் கிடக்கிறதால செய்யலாது.
இதை மூடி விட வேணும். முட்டை நீ இது பண்ணக்கூடாது. இப்படி கிடக்குது
இந்த மாதிரி.
வருமடா, எனக்கு தெரியுமடாப்பா.
ஆனால் என்ன கொஞ்சம் குழப்பு வேணும் தான்.
ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும் வரைக்கும் பொரியுங்க கொஞ்சம் வெங்காயம். இது நல்லா இருக்கு. கடைசியாக ஒரு டிப்ஸு கொண்டு தான் செய்ய போகிறோம். எல்லாரும் செய்யணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் செய்தால்
நான் இதோட எத்தனை அந்த பிரியாணி செய்கிறேன் கனடாவில்.
உங்களை தான் செய்தான் இருக்கேன். வேற ஒருத்தருக்கு நான் செய்ய பயம் இல்லை.
அப்போ இங்கெல்லாம் டேஸ்ட் பண்ற.
ஏன்னா பயம் வேறு செய்து கொடுக்க
ஆனால் இவா முதல் முதல் பிரியாணி சாப்பிட்டு மயங்கினவா அந்த பிரியாணி டேஸ்டில்.
என்ன பண்ணாங்க?
மணக்க கூடாது, மணந்தா அது இது கூடாதுன்ற அர்த்தம்.
லைட்டா ஒரு வாசம் அடிக்குது. லைட்டா ஒரு வாசம் அடிக்குது.
சோறையும் விட மிச்சம் இல்லாம இல்லை விட போது.
அது ரைஸை போடுங்கன்னா போட இல்லை அம்மா, அங்கே தண்ணி மிச்சம் கிடக்குது. இப்படி இவ்வளோ சாப்பிட இல்லை, அது சுடுது, கிணறக்கூடாடா.
அப்படி சாப்பிடு. எப்படிங்க
ஆனா என்ன நல்லா கடை இன்னும் கொஞ்சம் அவியணும் அவியணும் மற்றும் தண்ணி வத்தோணும்.
என்ன டைம் இருக்கு எப்படிங்க
அதை விட தெரியும் தானே பிரியாணி ஆகணும்.
நீ பார்த்து கதைச்சு வாங்க கொண்டு போய்
முட்டை அவியுது. 5 பேருக்கும் 5 முட்டை. எக்ஸ்ட்ராவாக ஒன்றும் போடையில். இதில் பிரியாணி அவியுது. இதுக்குள்ள நெருப்பு போட்டு அவிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி அவிக்கிறோம். இந்த இதுக்குள்ள நெருப்பில் போடுறோம், அதால் இங்கே தண்ணி, இங்கே நெருப்பில்லை தண்ணி.
ஒரு சின்ன டெக்கரேஷன் ஒன்றை பண்ணி போட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் விடலாம்.
தம்
இது டம் முடிஞ்சுது. பட் என்ன கொஞ்ச கொஞ்ச நேரம் விட்ட தனியே சின்ன டிப்ஸ் உண்டா?
ம்
ஓ எவ்வளோ டேஸ்ட் இருக்குண்டோ.
1 2 3.
ஊதிட்டு தருவோம்.
அதான்
சுடாவே இல்லை.
என்ன சொல்ல
உரைப்பு கொஞ்சம் தூக்கலா இருக்கு.
உரைப்பு இல்லை இல்லை என்றால் நீ உரைப்பு
உழைப்பு இல்லை. இவா என்ன ஒரு
இதுல இருந்து சின்ன பெர்சன்டேஜ் உரைப்பு குறை.
டேஸ்ட் பார்க்குற விதம் ஒரு வித்தியாசம். ஒரு தரம் பார்க்காத மாதிரி டேஸ்ட் பார்ப்பா. இங்கே அதை விட்டுட்டு இங்கே நாக்கில்
அங்கால வண்டி பிளாக் பைத்தியம் எப்போ வந்தாலும் வண்டி பிளாக் வீடியோ பார்த்து தான் இப்படி கொண்டிருக்கிறான் சாப்பாடு.
தென் என்ன எடுக்கும் வீடியோ?
தென் அப்படி இதுல பார்த்து கொண்டிருக்கிறதோ
எப்ப ரெடியாகும் அப்ப சாப்பிடலாம். அந்த அளவுக்கு 3:41 பிரியாணியில 3:41 ஆச்சு, இன்னும் சாப்பிடல.
அந்த அளவுக்கு இந்த பிரியாணியின் டேஸ்ட். இப்போ உங்களுக்கு வீட்டுல சமைக்கிறது பிடிக்கலைன்னா நீங்க என்ன செய்ய மாட்டாங்க. எப்பயுமே எவ்வளவு லேட்டா நீங்க சமைக்கிறீங்களோ அவ்வளோ லேட்டா சமைக்குங்க. வகுத்துல ஃபுல் பசியை உருவாக்குங்க. உருவாக்கி போட்டு சமைச்சு கொடுத்தீங்கன்னா என்ன சாப்பாடு கொடுத்தாலும் டேஸ்டா இருக்கும். அப்படி கண்டுபிடிச்சு
சாப்பிட்டா சாப்பிட
என்ன
காவு
அந்த காபேஜ் பின்னோடு சேர்ந்து காபேஜ் பின்னா அரைக்கிட்டு போயிட்டாள்.
என்ன கிடந்த நான் ஓங்கி போனேன் விசரா.
ஆனா குடிச்சிட்டாங்க.
நீ
அப்போ ரெஸ்டாரண்ட்ல எப்படியா முட்டை உடைக்கிற நீ?
அமைதியா இப்படி இல்லை, இதே விடுங்க விடுங்க, கையில சட்டி எடுங்க. வர
அதுக்கு சுடுது வெப்பு ஊற போ சுட போகுது.
வந்திருக்காது, மாட்டிருக்கு.
வராது என்ன குடும்பம்
அடக்க போடுறா ரெண்டை இப்ப போட்டு உடைச்சிருப்பேன்.
உடைக்கிறது எப்படி என்று பழகணுமெண்டா கலிஸ்டர்ட்ட வந்து பழகுங்க. இங்கே முட்டை உடைக்கிறது இப்படி இப்படி தான் உடைக்கணும்.
இப்ப அடிச்சோடனே தட்டி விடுயாது.
இல்லை இப்படி உள்ளி விட்டு இது எனக்கு தெரியாம போகுது.
இது பெரிய டிப்ஸ் பஞ்சு.
இது எங்கே வீடியோல நானும் பார்த்துருக்கேன்.
நான் இது கனகாலம் வச்சது ஒன்று லண்டன்லேயே செய்து கொடுத்தேன். நான் முறை
முட்டையை கழுவினா டேஸ்ட் போக போகுது.
முட்டை சுடும் பஞ்சு கழுவாட்டு
இப்ப என்ன நடந்தது?
இப்படியா உள்ளியே செய்கிறதா?
கோடு முட்டை கோலோட போய் வச்சுட்டு உலுக்கி நாட்டு பாட்டுக்கு கலந்து.
முட்டை உள்ள
பத்து பத்து உடைச்சு உடைச்சு எத்தனை வித்தியை காட்டுது.
இது இது அவிச்ச முட்டையை மற்ற முட்டையை எப்படி நீங்க என்ன
தண்ணியில போட்டு தண்ணி விட்டா தண்ணி இல்லாம
தண்ணி இல்லாம
தண்ணி இல்லாம.
அந்த
என்னடாப்பா நீ யாருறாப்பா நீ ஒரு
இப்படி இப்படி எடுத்து உடைக்கவும், உடைக்க இப்படி கலர் உழவனும் கருகி போச்சு.
மாமா கறி போச்சு.
இந்தியாவில் பிரியாணி வேண்டாம்னு சொல்லி போட்டு
கலர் போட்டிருக்கீங்களா?
நீங்கள் ரெண்டு பேரும் வேண்டாம் நீங்கள். சரி, இப்போ முதல்ல என்ன செய்யணும்னா ஒரு 2 பீஸ் சிக்கனை போடணும். தெரியும், சைட்டெல்லாம் இருக்கும்.
போட்டு நீங்க இருக்கும்
இது இல்லை உண்மையிலே பிரியாணி இது டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த பார்க்க வடிவு இருக்குது, அதான் டேஸ்ட் இருக்கும். பார்க்க வடிவாக இருக்க மாதிரி தான் கிடக்கு.
ஆனா பசியோட சாப்பிட.
இது அப்படி அதை இப்படி இது பண்ணிட்டு இப்படியே கவுப்ப.
அப்படி திருப்பி வைக்கும் டெக்கரேஷன்.
ஆ ஆ
அது இப்படி முட்டை எடுத்து நடுவில் இப்படி வைக்கும்.
ஐயோ
வச்சுட்டு மற்ற டெக்கரேஷன் இல்லைங்க. ஓகே, நீ ஒன்று அப்படி செய்ய தேவையில்லை, நீ இப்படி போடணும்.
நீ செய்ய தேவையில்லை, உடைச்சு போட்டா செய்தத்த இந்த வச்சா
வா பொறுங்கோ, சாப்பிட மாட்டேன்னு சொன்னவா.
சிக்கன் பீஸ் போடல.
இல்லை பீஸ்
ஆ இங்க இருக்கு. கூட சோறு, சோறு கூட.
லெக் பீஸ்
அத்தை கொஞ்சம் எடுங்க சோறு.
அதுக்கு மற்ற கொஞ்சம்
சாப்பிட்டு பார்த்து சொல்லணும்.
இந்த இரு இரு
சாப்பிட முடியும். நான் சாப்பிட்டது இல்லை.
கணக்க போட உண்டா?
வர பாட்டு படிக்கணும் இங்கே இருந்து.
அத்தை வாங்க.
டேஸ்ட்டு பார், சாப்பிட்டு.
ஆ ஆ நீங்க ஃபர்ஸ்ட் சாவர் டேஸ்ட்டு.
நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க முதல்ல. அவாதான் கண்ணால என்ன வாய்க்க போகலும்
ஒரே இவா நீங்கள் சாப்பிடவே இல்லை இன்னொரு நாள் பிரியாணி. முதலாவது பிரியாணி என்ன அப்போ அப்படி என்ன பெரிய
இல்ல இல்ல பொய் சொல்லக்கூடா.
ஆ போய் சொல்லக்கூடாது, உண்மையே சொல்லணும்.
நீங்க வந்து அண்டைக்கு சாப்பிட்டா நீங்க பிரியாணி அது எப்படி இருந்தது?
அதாண்ட ஒன்றும் இல்லாம என்ன பிரியாணி செய்கிறது?
அது சரியில்லை, இது ஓகே, நல்லா இருக்கு.
இது சூப்பரா கிடக்குது.
சாமான் இல்லாம செய்தா அப்படி வரும் பிரியாணி. சாமான் கிடந்தா அப்படி வரும்.
அது இருக்கிறத வச்சு செய்த நீ செலவழிக்காம.
எப்படி டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு,
காணும் காணும் காணும்.
எப்படி நல்லா
நல்லா இருக்கு.
ஆவலா ஓவலா இல்லைன்னு
இது போலாம் முடிப்பீங்க பாருங்க.
பிரியாணி சாப்பிட்ற ஃபீல் இருக்கு.
பிரியாணிமா இல்லை.
நோ அந்த ஃபீல் இருக்கு, நல்லா இருக்கு.
இது என்ன சொல்லுங்க, எப்பயுமே பிரியாணி செய்யறதுனா பெரிய சட்டில் கணக்கு செய்தால் தான் டேஸ்ட் வரும். அதுவும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
கணக்க செய்தா கணக்கு சாப்பிடவும் இல்லை ஆக்கள் வேணும்.
கணக்குன்னு பெரிய சட்டில் செய்வோம், பெட்டிஸ் கணக்கு.
இங்க இங்க கதையை கேளுங்க, ஒரு கதை நான் சொல்றேன் என்னன்னு தெரியுமா?
ஓகே மாமா வாங்க.
இது என்ன திருப்பி திருப்பி போடுவோம்.
ஒரு ஆள் சொல்லிட்டு டெக்கரேஷன் பண்ணுவோம்ட்டு, ஆனா அதை பசியில பத்தும் மறக்க மாட்ட மாதிரி டெக்கரேஷனே மறந்து போச்சு.
டெக்கரேஷன் செஞ்சு அதை எடுத்தாலும் ஒரு ஆள் சாப்பிட்டு
ஆ
ஓ சாப்பிட மாட்டேன்னு, அது செய்ய மாட்டோம், இது செய்ய மாட்டேன்னு இவ்வளவு கதை.
பிரியாணி செய்யக்க பேருக்கு ரெண்டாக்களும் முதலாவதா ரெண்டு பேரும் கை வச்சதும் ம்
என்ன நான் வாயம் வைக்கல.
ஆனா நான் முதல்வா நான் தான் சாப்பிட்றேன் வந்து வாயில அந்த தொட்டுடனே பொய் சொல்லல, நான் வீடியோக்கும் சொல்லல, பொய்யும் சொல்லல.
சூப்பர் புறா.
அந்த வா தந்தவுடனே அந்த வாசமும் தொட்டுடனே சூப்பர்.
அவன்
நல்ல பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்லை. ஆனால் கடவுளையே சாப்பிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் அந்த கொஞ்சமாக அளவாக செய்யக்க நல்லதாக பிரியாணி பிடிக்கிறீங்களா?
அப்ப இந்த
இது நல்லா இல்லை.
இது பண்ற இப்போ நல்லா இல்லை கொண்டு.
எனக்கு அந்த வறுக்கிற சோறு தான் பிடிக்கும். இது பிரியாணி நல்லா இருக்கு.
இந்த கடையானோட திறமை விற்கிறாள்.
ஃபைனல்.